வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற ரொம்ப நெருக்கமான ஒரு சில உறவுகள் ஏதாவது ஒரு கட்டத்துல மத்தவங்க முன்னாடி உங்களை அவமானப்படுத்தி பேசிருப்பாங்க. அப்படி பேசிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம உங்ககிட்ட எப்பயும் போல கேஷுவலாவும் இருப்பாங்க. ஆனா இத உங்களால ஏத்துக்கவே முடியாது. நம்மளையே அசிங்கமா பேசிட்டு அடுத்தவங்க முன்னாடி அவமானப்படுத்திட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம நம்ம கிட்ட வந்து பேசுறாங்களே அப்படிங்கிற அந்த காயம் உங்களுடைய மனசுல கடைசி வரைக்கும் வடுவா இருந்துகிட்டே இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாடத்தை, ஒரு பதிலடிய கொடுத்தே ஆகணும்னு உங்க மனசுல அப்பப்ப தோணிக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழல், எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் என்னைக்குமே யார்கிட்டையும் உங்களுடைய தன்மானத்தை மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்க, இழந்துராதீங்க. ஏன்னா இந்த உலகத்துல உங்களை விட சிறந்தவர்கள் வேற யாரும் வேற எவனும் கிடையாது அப்படிங்கறத உங்க மைண்ட்ல முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இங்க தன்னிலை அறிதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நம்மள நாம உணர்ந்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்னைக்குமே அடுத்தவங்க நம்ம நம்ம கிட்ட வந்து நம்மளை பத்தி பேச முடியாத அளவுக்கு நாம ஒரு மிகச்சிறந்த இடத்துல இருப்போம். அதனால என்னைக்குமே அடுத்தவங்க கிட்ட உங்களை விட்டு கொடுத்துறாதீங்க. இங்க பணம் இருக்கக்கூடிய மனுஷங்களை பார்த்தா நீங்களா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா பேசுவாங்க. பணம் இல்லாத ஒரு சில மனுஷங்களை பார்த்தா ஓ நீயா அப்படின்னு கேவலமா பார்க்கக்கூடிய உலகம் தான். சோ இந்த அவமானம் இருக்கு பாத்தீங்களா, இந்த அவமானம் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில அதிக அளவு நமக்கு தெளிவுபடுத்தும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் யாரு எப்படின்னு நமக்கு புரிஞ்சுக்க கூடிய ஒரு ஆயுதம் அப்படின்னா அது இந்த அவமானம் தாங்க. நம்மள நமக்கே உணர்த்தக்கூடிய தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஆயுதம் என்னன்னு கேட்டீங்கன்னா அது இந்த அவமானம் தான். அதே மாதிரி நம்மள அலட்சியம் பண்றவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட மறுபடி மறுபடி நீங்க போய் பேசுறதுனால உங்களுக்கு மிஞ்சக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா அந்த அவமானம் மட்டும்தான். ஒருத்தவங்க உங்களை விட்டு போறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட மறுபடி மறுபடி போயெல்லாம் கெஞ்சிக்கிட்டு இருக்காதீங்க. அவங்க உங்களை அவமானப்படுத்துவாங்களே தவிர ஒரு பைசாவுக்கு கூட உங்களை மதிக்க மாட்டாங்க. அது ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்க மறதியால ஏற்படக்கூடிய அந்த அவமானம் இருக்கு பாத்தீங்களா, அது என்ன பண்ணுனா நம்மளுடைய வாழ்க்கையில மிகச்சிறந்த ஞாபக சக்தியை நமக்கு உருவாக்கும். இதை நான் அனுபவிச்சிருக்கேன், நீங்க அனுபவிச்சிருக்கீங்களான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இங்க அவமானப்படுத்த ஒருத்த நம்மளோட வாழ்க்கையில இல்ல அப்படின்னா தன்மானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு இருக்கிறதே நமக்கு மறந்து போயிடுங்க. அதே மாதிரி வாழ்க்கையில நாம சந்திக்கிற ஒவ்வொரு மனுஷனும் நமக்கு ஏதோ ஒரு பாடத்தை கத்து கொடுத்துட்டு தான் போறாங்க. சோ இவங்க ஏன் வந்தாங்க, எதுக்கு வந்தாங்கன்னா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காதீங்க. வந்தாங்க, நமக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்தாங்க, அது நல்லதோ கெட்டதோ அதை அனுபவமா எடுத்துக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணுமே தவிர அதையே நினைச்சுக்கிட்டு உட்காந்து உங்களுடைய மனசை குழப்பிட்டு இருக்காதீங்க. நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு அறிவும் வளரும். அதே மாதிரி சில இழப்புகளை தாங்கினதுக்கு அப்புறம், நிறைய இழப்புகளை நாம சந்திச்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு அடக்கமும் அந்த இடத்துல வந்து உருவாகும். அதனால இது எல்லாமே ஒரு சில விதத்துல நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே ஒரு விதத்துல நல்லது அப்படிங்கறத மறந்துடாதீங்க. உங்களோட வாழ்க்கையில நீங்க அடுத்தவனுடைய பாதைய என்னைக்குமே தேர்ந்தெடுக்காதீங்க, அடுத்தவனுடைய பாதையை பின்படு பின்பற்றாதீங்க. ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு பாதை இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கு, அதை மறந்துடாதீங்க. சோ உங்களுக்கான பாதைய நீங்க தான் உண்டாக்கணும். அதே மாதிரி இந்த உலகத்துல நம்ம இறந்து போகணும் அப்படின்னா அந்த ஒரு நொடி துணிச்சல் இருந்தா போதும். ஆனா வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் இருந்தே ஆகணும். அதனால உங்களுடைய வாழ்க்கையில கடைசி வரைக்கும் ஒவ்வொரு ஒடி நொடியும் நாம துணிச்சலா வாழணும் அப்படிங்கிற தைரியத்தை உங்களோட மனசுல நீங்க வர வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே வாழ்க்கைய ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் அது ரொம்ப ஈஸியா நீங்க வந்து அதை சால்வ் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த உலகத்துல ரொம்ப அழகான மனுஷங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்த்து அதுல சந்தோஷப்படக்கூடிய மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அழகர் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி உங்களோட சந்தோஷத்துல உங்க கூட இருந்தவங்களை விட உங்களோட கஷ்டத்துல உங்க கூடவே இருந்து உங்க கண் தொடச்சி உங்களுக்கு தோள் கொடுத்த அந்த மனுஷங்களை என்னைக்குமே மறந்துடாதீங்க, அவங்கள மட்டும் கைவிட்டுறாதீங்க. ஒரு சில அவமானங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த அவமானங்கள் தான் நம்மள சரியா நம்மளுடைய வாழ்க்கைய வாழ கத்து கொடுக்கும். நீங்க தேடி போய் உங்களுடைய அன்பை நிரூபிக்கணும் அப்படின்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. அதை மீறி நீங்க தேடி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல மிஞ்சக்கூடியது அவமானம் மட்டும்தாங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனுபவிக்கிற அந்த அவமானத்தை அனுபவமா எடுத்துக்கோங்க. கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனுபவிக்கிற அவமானங்களுக்காக நீங்க என்னைக்குமே தலை குனிஞ்சி கஷ்டப்பட்டுலாம் நிக்க மாட்டீங்க. மறு தடவை இதே மாதிரி நாம அவமானப்படக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய மனசுல வந்து மரத்துல அடிச்ச ஆணி மாதிரி என்னைக்குமே பதிஞ்சு போயிடும். அதே மாதிரி அடுத்தவன மாதிரி நாம இருக்கணும் அப்படின்னு என்னைக்குமே ஆசைப்படாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு, அதை என்னைக்குமே மறந்துடாதீங்க. சோ இங்க நாயை பார்த்து சிங்கம் குறைச்சது அப்படின்னா அது யாருக்கு அவமானம்? சிங்கத்துக்கு தாங்க. அதனால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. சோ யார்கிட்ட எப்படி இருக்கணும் அப்படிங்கறத விட யார்கிட்ட எப்படி நடந்துக்க கூடாது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை, கஷ்டம், அவமானங்கள் இதையெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உங்களை அவமானப்படுத்திட்டு போனவங்கெல்லாம் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய இடத்துக்கு வந்துருவீங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.